வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து O C D. ஐயோ! இந்த ப்ராப்ளம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். பட் இதை வந்து வெளியில் காமிச்சிக்கவும் மாட்டாங்க. இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்றத சொன்னாவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை யாருக்குமே சொல்லிக்கவும் மாட்டாங்க. என்னென்ன மாதிரிலாம் வந்து O C D பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓசிடிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓவராக நம்ம வந்து அதை பற்றி திங்க் பண்ணி அதை நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம். எப்படின்னா, நமக்கு வந்து ஒரு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா, ஒரு கிச்சனை க்ளீன் பண்ணுறாங்க. ஒரு தடவை பண்ணால் பரவாயில்லைங்க, ஒரு நூறு தடவை பண்ணுறது, வா ஹேண்ட் வாஷ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் தடவை பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணாலும் அவங்களுக்கு வந்து திருப்தியாகவே இருக்காது. அந்த மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பக்கத்தில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஒரு நல்ல நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக நம்ம ரியாக்டே பண்ண முடியல அப்படின்னா, ஐயோ இப்படிலாம் நடக்குதே, ஐயோ நம்மளால் இது ஒன்றுமே பண்ணவே முடியலையே, நம்ம இப்படி கத்தணும் போல இருக்கே, ஆனால் நம்மளால் எதுவுமே பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குரல் வந்து பார்த்திங்கன்னா கூட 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 கேட்டுக்கிட்டே இருக்கும். அவங்களால வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி இங்கே இருக்கிற விஷயத்த வந்து பண்ணவே முடியாது. அவங்களுடைய ஒரு ஐடென்டிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி, நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மீறி நான் வந்து இதை பண்ணுற மாதிரி ஆயிடுமோன்றதுக்காக அதை அடக்கிப்பாங்க. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு அவங்களுக்கு பிடிச்சது வந்து இருக்குது. பட் வந்து அதை யார்கிட்டயாவது கேட்கணும் இது பண்ணணும்னா, ஆனால் வெளியில் கேட்டுட்டா ஐயோ இதை போய் கேட்குறாளே இவ அப்படின்னு நினைப்பாங்களோன்ட்டு மனசுலேயே வச்சுட்டு, ஐயோ இவங்க மட்டும் சாப்பிட்றாங்களே, ஐயோ பக்கத்தில் இவங்க மட்டும் சாப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நம்மளை வந்து இந்த டெம்ப்ட் பண்ணுறதுங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும். இப்படிலாம் வந்து நிறைய விதத்தில் இருக்குது. இதுக்கான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து மனம் தான் சரி பண்ணணும். மனசில் வந்து நமக்கு அந்த ஒரு ஆசையும் ஒரு கோவத்தையும் வந்து அடக்கும் பொழுது இந்த மாதிரி அது வெளிப்படும். சில பேருக்கு வந்து சில துக்கங்கள் இருக்கும். யாருன்னா வந்து சின்ன வயசுக்காரவங்க இறந்துருப்பாங்க. அந்த துக்கத்துலேருந்து இவங்க வெளியில வரதுக்காக வேண்டிய ஒரு பழக்கத்தை ப பழக்கி வச்சுட்டு இருப்பாங்க. அந்த பழக்கத்தை இவங்களால மாத்திக்கவே முடியாது. யாருன்னா அதை பார்த்துருவாங்களோ பார்த்துருவாங்களோன்னு சொல்லிட்டு அதை பயந்துக்கிட்டேவும் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற O C D problem இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன தீர்வு, ரொம்ப சிம்பிளானதுங்க. இதை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறம் அந்த இது வந்து வராது. ஒரு லூஸான ரப்பர் பேண்டு, அந்த நைலான் ரப்பர் ரப்பர் பேண்ட் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அதை வந்து நம்ம ரிஸ்டில் போட்டுடணும், லெஃப்ட் ரிஸ்டில் போட்டுடணும். அது லூஸாக இருக்கும். அது இழுத்துட்டு இப்படி விட்டாங்க அப்படின்னாக்கா அந்த O C D பிரச்சனை வந்து கம்மியாயிடும். அதாவது த பதட்டமான ஒரு இது இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அந்த பதட்டத்துலேருந்து டக்குன்னு அவங்கள வந்து ரிலீவ் பண்ண, ஏய் இதெல்லாம் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி ஒரு அலர்ட் கொடுக்குற மாதிரி இந்த இந்த ரப்பர் பேண்ட் வந்து அப்பப்போ அவங்களுக்கு வந்து அலர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ட்ரிக்கை வந்து அவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அந்த ரிசல்ட் கிடைச்சிக்கும் பொழுது ஒரு கமெண்ட்ல போடுங்க.
இந்த அ இந்த தீர்வுக்கு அப்புறமா இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மன ரீதியான அ அ கோளாறுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, நம்மளால வெளியில ஓப்பனா சொல்ல முடியாத ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. அந்த அந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம வந்து ஒரு அ ஒரு ஒரு யார்கிட்டயாவது ரொம்ப இன்டிமசியா இருக்கிறவங்க ஒருத்தவங்க கிட்ட வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குங்கிறதையாவது டிக்ளேர் பண்ணணும். அப்பதான் வந்து அவங்கள சரி பண்ண முடியும்.